இதெல்லாம் தான் பெரிய ஆத்மான்னு சொல்றது விஷயங்களை பார்க்கணாலும் உணர்ந்து கொண்டு உடல் செயல்படும் அந்த விதம் சென்சிட்டிவிட்டி என்னங்க நீங்க தூங்கல தூக்கம் வரலையே ஏதோ தவறு என்னங்க உடம்பு சரியில்லாதான் என் முகத்தை பார்த்து ஒரு பதில் சொல்லு காசு சேமிச்சு வச்சிருக்கியா என்னங்க ஒரு மருந்து மாத்திரை தவறு செய்து விட்டாய் தவறு செய்து விட்டாய் அவன் இருக்கான் பாத்துக்கிறதுக்கு நீ யாரு பாத்துக்கிறதுக்கு வேண்டாம் தயவு செஞ்சு போய் ராத்திரி எவ்வளவு மணி நேரம் பன்னெண்டரை மணி நாளைக்கு ராத்திரி பன்னெண்டரை மணி நேரத்துல சொல்றாரு தயவு செஞ்சு அந்த காசு எடுத்துக்கொண்டு போய் வெளியில யார் இருந்தாலும் பிச்சைக்காரனுக்கு தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் ஏழைக்கு கொடுத்துரு வேற வழி இல்ல காசு எடுத்துக்கிட்டு கதவ துறக்கிறாங்க அம்மா தாயே என்று வாசலில் ஒரு பிச்சைக்காரன் காத்துக்கொண்டு நிற்கிறார் அசந்துட்டாங்க புல்லரிச்சு போச்சு கண்ணுல எல்லாம் ஜலம் விவரம் நான் புரிஞ்சுக்கலையே காசு கொடுத்தோடனே அம்மா தாயே இந்த சொல்லிட்டு அரங்க திரும்பி பார்க்கிறார்கள் முகத்தில் அந்த ஒரு மந்தகாச புன்னகையோட நவிகள் இவரை பார்க்கிறார் பெறுவதற்கு என்று ஒருவன் காத்திருந்தால் கொடுப்பதற்கு அவன் எப்பொழுதுமே தயாராக இருப்பான் நீ கவலைப்பட